எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டத்தில் இயல் நாலு இடையீடு இந்த செயல் பகுதியிலேருந்து வினாடியை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இடையீடு என்னும் கவிதையின் ஆசிரியர் யாருன்னா சி மணி. இடையீடு எனும் கவிதையின் ஆசிரியர் யார் அப்படின்னா சி மணி. அடுத்து இடையீடு கவிதை இடம்பெற்றுள்ள சி மணி சி மணியின் கவிதை தொகுப்பு எதில் அமைந்துள்ளதுன்னா இதுவரை. இடையீடு கவிதை இடம்பெற்றுள்ள சி மணியின் கவிதை தொகுப்பு வந்து எதில் அமைஞ்சிருக்குன்னா இதுவரை எங்கள் கவிதை தொகுப்புல வந்து இருக்குது. அடுத்து இடையீடு என்ற சொல்லின் பொருள் என்னென்னா குறுக்கீடு. இடையீடு என்ற சொல்லின் பொருள் வந்து குறுக்கீடு. அடுத்து சி மணி தமது கவிதையில் எந்த உத்தியை அதிகம் பயன்படுத்தியுள்ளார்? அங்கதம். அவர் பயன்படுத்தியுள்ள உத்தி வந்து அங்கதம். சி மணி தமது கவிதையில் எந்த உத்தியை அதிகம் பயன்படுத்தியுள்ளார் அப்படின்னா அங்கதம். அடுத்து சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் தருவதில்லை இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் என்னென்னா இதுவரை. சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் தருவதில்லை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர் வந்து இதுவரை. அடுத்து கனியின் இனிமை கனியில் மட்டுமில்லை இவ்வடிகள் பயின்று வரும் தொடை நயம் என்ன அப்படின்னா அடி எதிகை அடிமோனை. கனியின் இனிமை கனியில் மட்டுமில்லை இவ்வடிகளில் பயின்று வரும் தொடை நயம் வந்து அடிமோ எதுகை அடிமோனை. அடுத்து வேமாலி செல்வம் ஆகிய புனைப்பெயர்களில் கவிதை எழுதியவர் யாருன்னா சி மணி. வேமாலி செல்வம் ஆகிய புனைப்பெயர்களில் கவிதை எழுதியவர் பெயர் வந்து சி மணி. அடுத்து எண்ணம், வெளியீடு, கேட்டல் இம்மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல. இவ்வடியில் வந்து கேட்டல் என்ற சொல்லுக்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. தொழிற்பெயர். எண்ணம், வெளியீடு, கேட்டல் இம்மூன்றும் எப்போதும் ஒன்றல்ல. இவ்வடியில் கேட்டல் என்ற சொல்லுக்கான இலக்கண குறிப்பு வந்து தொழிற்பெயர். அடுத்து அ அருஞ்சொற்பொருள். மனப்புழுங்கல் அப்படின்னா மன வருத்தம். மனப்புழுங்கல் பொருள் வந்து மன வருத்தம். பொறி பொருள் என்ன அப்படின்னா இயந்திரம். பொறி இயந்திரம். அடுத்து வால்மீன் பொருள் வந்து வானில் தோன்றும் நட்சத்திரம் அல்லது எரி நட்சத்திரம். வால்மீன் பொருள் வந்து வானில் தோன்றும் நட்சத்திரம் அல்லது எ எரி நட்சத்திரம். அடுத்து சி மணி பெற்ற விருதுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு இலக்கிய விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது. சி மணி அவர்கள் பெற்ற விருது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு இலக்கிய விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நாளைக்கும் தொடர்ச்சியாக இதே செயல்பகுதியிலேருந்து நம்ம நாளைக்கும் வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.